சிவய நமய நம சிவம சிவயன வய நமசி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவயன வய நமசி நம சிவய. வாழ்கண்டு சாயாத தலையெங்கள் தலையெங்கள் யாழ் கண்டு சாயும் சிவசங்கரா. வேள் கண்டு சாயாத படையெங்கள் படையெங்கள் யாழ் கண்டு சாயும் சிவசங்கரா. சிவய நமய நம சிவம சிவயன வய நமசி நம சிவய. குழப்பு வழி அன்ன கவிடுபடு பத்தல் விளக்கு அழலுருவின் விசிறியுரு பச்சை எய்யா இளஞ்சோர் செய்யோள் அவ்வயிற்று ஐது மயிருழுகிய தோற்றங் போல புள்ளன் பொத்திய பொதியுரு போர்வை அளைவாழளவன் கண் கண்டு அளைவாழளவன் கண் கண்டு மகர வெறி கிசக சிறி சகுட செங்கோட்டி வகையிதாள். மகர வெறி கிசக சிறி சகுட செங்கோட்டி வகையிதாள். சிவய நமய நம சிவ மசிவயன வய நமசி நம சிவய. யாழ் கண்டு நாம் இங்கு நாள் கண்டு கோள் கண்டு வாழ்கின்ற வழி சொன்னோம் சிவசங்கரா. உள் கண்டு வெளி கண்டு உள்ளுக்கும் உள் கண்டு உணர்கின்ற முறை சொன்னோம் சிவசங்கரா. மகர வெறி கிசக சிறி சகுட செங்கோட்டி விழ் வகையிதாள். மகர வெறி கிசக சிறி சகுட செங்கோட்டி விழ் வகையிதாள். சிவய நமய நம சிவ மசிவயன வய நமசி நம சிவய.